உங்க ஸ்கின் க்ளோ ஆக ஆலோவேரா கூட இதெல்லாம் சேர்த்து அப்ளை பண்ணுங்க. Number 1, aloe vera gel plus almond oil. Aloe vera gel and almond oil நம்ம ஸ்கின்ல இருக்க டார்க் ஸ்பாட்ஸை ரெடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஆல்மண்ட் ஆயில்ல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் இ இது ஸ்கின்னை க்ளோ ஆக்குது. இதை யூஸ் பண்ண ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்து ஃபியூ ட்ராப்ஸ் ஆல்மண்ட் ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸ்ல அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி மார்னிங் எழுந்ததும் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. நம்ம ஃபேஸ் ரொம்பவே க்ளோயிங்கா இருக்கும். Number 2, aloe vera gel plus coconut oil. Aloe vera and coconut oil use பண்றது க்ளோயிங் ஸ்கின்னை கொடுக்கும். கோகோனட் ஆயில் இருக்க antioxidant, vitamin E and நிறைய மினரல்ஸ் இருக்கு. இதை யூஸ் பண்றதால ட்ரை அண்ட் டல் ஸ்கின்னை ரெடியூஸ் பண்ணுது. இதை யூஸ் பண்ண ஒரு ஸ்பூன் ஆலிவேரா ஜெல் 8ல இருந்து 10 ட்ராப்ஸ் கோகோனட் ஆயிலை மிக்ஸ் பண்ணி நம்மளோட நெக்ல, ஹேண்ட்ல, ஃபீட்ல அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு ஐஸ் வாட்டர்ல கழுவுனா ரொம்பவே க்ளோயிங்கா இருக்கும். Number 3, aloe vera gel plus glycerin. Glycerin and aloe vera gel dry skin ப்ராப்ளமை குறைக்குது. இது ஸ்கின்னோட டல்னஸை குறைச்சி க்ளோயிங் ஸ்கின்னை கொடுக்குது. இதை யூஸ் பண்ண ஒரு spoon aloe vera gel 6 to 7 drops கிளிசரினை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்ல தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணி மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. Number 4, aloe vera gel plus turmeric. Aloe vera gel and turmeric face க்ளோயிங்கை improvise பண்ணுது. டர்மரிக்ல இருக்க anti allergic and anti fungal properties நம்ம ஸ்கின்னை இன்ஃபெக்ஷன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, க்ளோயிங்கா வச்சுக்குது. இதை யூஸ் பண்ண 2 spoon aloe vera gel, half spoon டர்மரிக்கை நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் ஆக்கிட்டு டெய்லி ஃபேஸ்ல அப்ளை பண்ணி 15 மினிட்ஸ் அப்புறமா குளிக்கலாம். Number 5, aloe vera gel plus rose water. Aloe vera gel and rose water ஸ்கின்னை ஹைட்ரேட் பண்ணுது. ரோஸ் வாட்டர் ஸ்கின்னை க்ளோ பண்ண ஹெல்ப் பண்ணுது. இதை யூஸ் பண்ண குளிச்சதுக்கு அப்புறமா ஆலிவேரா ஜெல் அண்ட் ரோஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணி மாய்ஸ்சரைசரா யூஸ் பண்ணலாம். இப்படி நீங்க டெய்லி ஆலிவேரா ஜெல்லை வச்சு இப்படி ஃபேஸ் பேக் பண்ணி யூஸ் பண்ணா ஸ்கின் ப்ராப்ளமை அவாய்ட் பண்ணலாம்.